தமிழ்நாட்டிலே பாட்டாளி மக்கள் கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியிலே இந்த தேர்தலில் போட்டியிடுகிறது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை என்னைக்கு வேணா நேர்ல போய் நான் சந்திக்கலாம். சந்திரபாபு நாயுடு கார் அவர்களை தொலைபேசியில் என்னைக்கு வேணா நான் பேசலாம், சந்திக்கலாம். அப்படி அவர்களை நீங்கள் தேர்வு செய்தவுடன் இந்த குப்பம் தொகுதி மட்டுமில்லை, என்னுடைய நோக்கம், என்னுடைய ஆசை, வன்னி குலத்திற்கு தனியாக உள் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை நான் சந்திரபாபு நாயுடு காரிடம் நான் முன்வைப்பேன். அது வைக்கலாமா? வைக்கலாமா? வேணுமா? அவ்வளவுதான், நான் வாங்கி தரேன் உங்களுக்கு. ஏன்னா நமக்கு கல்வி வேணும், கல்வி முடித்து வேலை வாய்ப்பு வேணும். எவ்வளவு காலமா இந்த மண்ணை பார்த்து வானத்தை பார்த்து இருப்போம் நம்ம விவசாயிகள். சந்திரபாபு நாயுடு காரு வந்த பிறகுதான் இந்த பகுதியில் உள்ள நம் சொந்தங்கள்லாம் இப்ப படிச்சு வெளிநாட்டுக்கு போய் அங்கங்க கொஞ்சம் வேலையில இருக்கிறாங்க. ஆனால் அது முழுமையாக அமைய வேண்டும். அதனால்தான் இந்த உத்தரவாதம் நானும் உங்களுக்கு தருகின்றேன். இந்த உத்தரவாதம் நானும் உங்களுக்கு தருகின்றேன். இது ஏதோ ஜாதி பிரச்சனை கிடையாது, இது சமூக நீதி பிரச்சனை. சமூக நீதி என்றால் என்ன? சமூக சமூகத்தில் பின்தங்கிய சமுதாயங்கள் எல்லாம் முன்னுக்கு வர வேண்டும். அது எந்த சமுதாயம் இருந்தாலும் சரி.